ஒரிஜினல் பூத்தரல ஏன்னா வாடி போடும். ஸோ பிளாஸ்டிக்ல இருந்திருக்காங்க வாடாமல் இருக்கிறதுக்காக. சரியா? ஏதாவது ப்ரொபோஸ் பண்ணிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும்?
இல்லை
காதல் திருமணமா? சரி பூ கொடுங்க. வா, கையை தட்டுங்க. வா, எவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப
ரொம்ப பிடிக்கும். சரியா சார்? கதைக்கிறத கூட எனக்கே கேட்கல. இங்க அவ தான் உங்களை பார்க்கணும், நீங்களும் அவ பார்க்க கூடாது. விடுங்க. விழ விடக்கூடாது. பொம்பளை பிள்ளை தான் தந்தது. குழம்புறீங்களா? சிவப்பு சோட்டு நிக்கிறவன் தந்திருக்க மாட்டான்.
இல்லை, கடைசியில் தந்துருக்க மாட்டேன்.
கடைசி வரைக்கும் தந்திருக்க மாட்டியா நீ? பாத்தியா? வணக்கம். ரைட் அண்ணா வணக்கம், அக்கா வணக்கம். இருவருக்கும் திருமண வாழ்த்துக்கள். ராதையும் கிருஷ்ணாவும் கலந்து நிற்கின்ற ஒரு அழகான ஒரு சோடி போட்டு சிலையை வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி இது தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து எப்போதும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி பூ போல ஒரிஜினல் பூத்தரல ஏன்னா வாடி போடும். ஸோ பிளாஸ்டிக்ல இருந்திருக்காங்க வாடாமல் இருக்கிறதுக்காக. சரியா? ஸோ இதையும் கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க. இது ஏன் தந்த வேண்டும் பார்த்தீங்கன்னா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ப்ரொபோஸ் பண்ணணுமா? ரைட். அந்த ப்ரொபோஸ் பண்றதுக்காக இந்த இதை வந்து உங்களுக்கு தந்திருக்கணும். ஓகேவா? இதை ப்ரொபோஸ் பண்ணிருக்கிறீங்களா இதுக்கு உங்களுக்கு ரெண்டு பேரும்?
இல்லை,
காதல் திருமணமா குடும்பத்தினர் அரேஞ்ச் பண்ணது?
அரேஞ்ச் பண்ணு.
அப்ப அரேஞ்ச் பண்ணி செஞ்சிருந்தா ப்ரொபோஸ் பண்ணிருக்க மாட்டேன் என்ன? ரைட். இப்ப உங்களுக்கு வந்து அவங்கள பிடிச்சிருக்கு.
ஓ,
சரியா? சோ நீங்கள் வந்து அவங்களுக்கு உங்களுடைய காதலை வெளிப்படுத்த போறீங்க. வாங்க கொண்டாங்க. ரைட். இதை கொடுத்து ரைட், இது நீங்க அவங்களே காதல் வந்து ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. சரியா? ரைட். என்ன என்ன சொல்லி கொடுக்கணும்? மனசுல உள்ள விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். என்ன விஷயம் பிடிச்சிருக்குது என்னெல்லாம் சொல்லணுமா? ரைட். அதே மாதிரி நீங்களும் செய்யணுமா? சரி, பார்த்து வாழை பார்த்துட்டீங்க. சரியா? பார்த்துட்டீங்க, பிடிச்சிருக்குது, என்ன சொல்லுவீங்க?
I love.
I love you. உடனே I love you, உடனே I love you. Right. வேற என்ன சொல்லுவீங்க?
உங்களை பிடிச்சிருக்கு.
உங்களை பிடிச்சிருக்காம கேக்குதா? கேட்கவே இல்லையா? வேற
நல்ல அன்பானவா, என்ன வடிவா பார்த்து கொள்ளுவா.
அன்பானவா வடிவா பார்த்து கொள்ளுவாங்க, பார்த்து கொள்ளணும்னு சொல்லி. சரி பூ கொடுங்க. வா, கையை தட்டுங்க. வா. ரைட் ரைட். சரி, மிகவும் அழகாக வந்து அண்ணன் வந்து ப்ரொபோஸ் பண்ணார். சோ நீங்கள் வந்து அவருக்கு பண்ணணும். சரியா? என்ன நீங்க எவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப.
ரொம்ப பிடிக்கும். சரியா சார்? கதைக்கிறத கூட எனக்கே கேட்கல. சரி, நீங்களும் வேற பார்த்துட்டீங்க. ஓகேவா? பார்த்துட்டீங்க. சோ அவங்கள பிடிச்சிருக்குது, என்னன்னு நீங்க உங்களுடைய காதலை வெளிப்படுத்துவீங்க பாப்போமா? ரைட். இங்க அவ தான் உங்களை பார்க்கணும், நீங்களும் அவ பார்க்க கூடாது. ரைட். சரியா? கொடுங்க. சோ வெக்கத்துல நிக்கிறேன், என்ன வெக்கமா இருக்கா? சரி விடுங்க.
விழ விடக்கூடாது. என்ன எழுந்து அழைச்சு எழுந்திருக்கணும். என்ன பாத்தீங்களா? ரைட், ஒன்னும் சொல்லல.
I love.
I love you தமிழ்ல சொல்லுங்க பாப்போம் இருக்கா. நான் உன்னை காதலிக்கிறேன்.
நான் உன்னை காதலி.
ரைட், கைதட்டில் அக்காக்கு தமிழ்ல சொன்னதால. ரைட், சரி. சோ எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு அவங்கள?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அண்ணனை நாங்கள் அடிக்கடி பார்க்கலாம், குஞ்சரடையெல்லாம் பார்க்கலாம். குனிஞ்ச தலை நிமிராமல் போறவர் இன்றைக்கும் குனிஞ்ச தலையோட தான் நிக்கிறார். என்ன சோ அவரை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
நிறைய பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
என்ன சோ பிடிச்சதான இந்த கல்யாணம் வந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட காலமேல இருந்து என்ன தாலி கட்டுறதுக்கு பத்து மணில இருந்து நாங்களும் பத்து மணில இருந்து வெயிட் பண்ணி ஸோ இப்பதான் நாங்கள் முடிஞ்சு சாப்பிட்டீங்களா?
இல்லை.
என்ன சாப்பிடலையா? சாப்பாடு தராம தான் அவங்கள வச்சிருக்கணுமா இதுல? அப்படியா?
ஓ.
ரைட். ஸோ அதோட வந்து பாத்தீங்கன்னா இதுலேயும் ஒரு பணத்தொகை வந்து உங்களுக்கு தந்திருக்கணும் இருவருக்கும். அப்படிங்க. ரைட், இதுல ஒரு பணத்தொகை, அதோட ஒரு சிறிய வாழ்த்து மடலம் ஒன்று தந்திருக்கணும். ஸோ உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் யார் தந்திருப்பீங்க வேண்டாம்? அது அதுல உள்ள இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம், சிலை, இந்த அன்பளிப்பு, இதெல்லாம் வந்து யார் தந்தாலும் தெரியுமா? சரி, உங்களோட சைட் தான். சரி, இவங்க சொல்லுங்க, யாரா இருக்கும்?
ராகுல ஃப்ரெண்டா இருக்கு.
யார் ராகுல்?
மிஸ்டர்.
டீச்சர் யார் இதுல? ஆ ரைட், அப்ப டீச்சர் தான் கதைக்கணும். வாங்க, என்ன படிப்பிக்கிறீங்க?
ம் மேத்ஸ் மேத்ஸ் பார்.
கணிதம்.
ம்
ரைட், அவ்வளோ காசு இருக்கிறதுக்குள்ள இதுக்குள்ள பார்க்காம சொல்லணும், தெரியாது. ரைட், சரி, அப்ப யாரா இருக்கும்?
ஃப்ரெண்டா இருக்கு.
உங்களோட ஃப்ரெண்டா? டீச்சர் எனக்கு அவரை பற்றி தெரியாது. ஸோ உங்களோட சைட்ல வந்திருக்குது,
ம் ம் மிஸ்டர் ஃப்ரெண்டா இருக்கு.
அவர்கிட்ட ஃப்ரெண்டு தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தர மாட்டேன். இதுல நிக்கணுமா? ஆனா தந்து விட்டாக்கள் நிக்கணுமா? ஆ, அந்த அங்க நிக்கணும். தந்து விட்டாக்கள் நிக்கணும் உங்களோட சைட்ல இருந்து.
ம் சரி.
எங்க இருக்கிறீங்க?
நான் ஜாக்கர்.
யாக்கரை. அந்த அந்த நிக்குது.
ம், தெரியும்.
ஆளை கண்டுட்டு தந்து விட்டாங்களே.
எனக்கு தெரியும்.
உங்களோட சைட்ல இருந்து இல்ல வராது அப்படி சொல்றீங்களே? வராதாம? சரி, அவையில் வீட்டை வந்த அப்புறம் கேட்பீங்க நாளைக்கா. ரைட், நீங்க சொல்லுங்க அப்ப யாரா இருக்குமெண்டு.
நண்பன்
நண்பன். எந்த நண்பன்?
பயிர் பிரான்ஸ்.
பகிர். எங்க இருக்கிற? பிரான்ஸ்ல இருக்கிறார்.
ஓ ஓ ஓ
நண்பன் தானா? பகிர் தான் தந்திருப்பார். ஆனா அவங்க மாதிரி இல்லை, எங்களோட பொம்பளை ஒரு ஆள் தான் தந்தது. பொம்பளை பிள்ளை தந்து விட்டது. பொம்பளை பிள்ளை தான் தந்தது. குழம்புறீங்களா? நண்பர்னு சொல்லிட்டீங்களா? ஒரு அவன் பெண் நண்பர். ஆ, பெண் தோழி யாரா இருக்கும்? உங்க அவனுக்கும் தெரியும் தந்து விட்டாளு.
பெரிய அப்படி பெண் தோழி இல்லை,
அப்படி ஃப்ரெண்டு இல்லையாம? ரைட், அப்ப யாரா இருக்கும்?
பயிர்றான்.
பகிர் தானா?
ஓ.
வேற எதுவும் தர மாட்டாங்களா?
இல்லாட்டி மாமாக்கள் வெளிநாட்டுல நிற்கணும்.
மாமாக்கள் மாமாண்டெல்லாம் இல்ல. நீங்க வெளிநாட்டு சைட்டு சொல்றீங்களா?
ஓ.
ஆனா உள்நாட்டு நம்பர்ல இருந்தா கோல் வந்து எனக்கெல்லாம் தந்து விட்டது.
தெரியும்.
தெரியலையா?
இல்லை,
என்னண்ணா வைக்கப்படுறீங்க?
உள்ளூர்ல
உங்களை வேண்டப்பட்டாலாம் ரொம்ப பிடிக்குமாம், முக்கியமான ஆளா நீங்கள் அவங்களுக்கு. சோ இந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு உண்மையிலேயே அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. முதல் சந்தோ அவங்க வந்து இந்த இடத்துல நிக்கணும், ஆனா இல்ல, ஆனா அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படணும். குடும்பத்தை விட உங்களை விட அவங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்கணும். உங்களுக்கு திருமணம் நடக்குது ரெண்டு பேருக்கு பண்றதுல சந்தோஷமா சந்தோஷப்படுறாங்க, அவையில இருக்கணும். யாரா இருக்கும் அது? சரி, அவார்ட சைட்ல இல்ல, ரைட், ஓகே. உங்களோட சைட்
வெளிநாடு இல்லையோ?
வெளிநாடாகவும் இருக்கு. வெளிநாட்டுக்காரர் கொடுத்து இங்க உள்ளவங்க அந்த அவனெல்லாம் கால் பண்ணி தந்திருக்கலாம், இல்லையண்டா இங்க இருந்து உள்ளாக்களே தந்திருக்கலாம். நிறைய பேர் இருக்கணும் வெளிநாட்டுல.
நிறைய பேர் இருக்குன்னு
சிவப்பு சோட்டை நிக்கிறவன் தந்திருக்க மாட்டான்,
இல்லை, கடைசியில தந்துருக்க மாட்டேன்.
கடைசி வரைக்கும் தந்திருக்க மாட்டியா நீ? பாத்தியா? தெரியாதா?
தெரியல.
தெரியல. சோ அப்ப கண்ணேரமா நிக்கிறார், சாப்பிடணும் என்ன, அங்க அவையில நிக்கினா பார்த்து கொண்டு. அப்ப நாங்கள் யாருன்னு பாப்போமா என்னண்டு?
ஓ,
சரி, வெளிநாடுதான்.
நண்பன் பயிர் தான்.
நண்பன் பகீர், பகிரங்கமாக சொல்ற நண்பன் பகீரம். அவர் சந்தோஷப்படுவார் பார்த்தா, ஆனா அவர் கவலைப்படுவார், அடா அவன் இந்த பேரை சொல்றானே நான் கொடுக்கல என்று சொல்லி. ஹொலண்டுல யார் இருக்கணும்?
குழந்தைலையோ சித்தி
ஆ, ஹொலண்டுல ஆ பாத்தீங்களா, சித்தி, சித்தப்பா, தம்பி, தம்பி.
தம்பி. ஓ
ரைட், அவர்கள் தான் அந்த இருபத்தி ஏழு ரூபாய் பணமும் சிலையும் தந்து விட்டவையல். சரியா?
ஓ
ஆ ஓகே, சந்தோஷமா இருக்கு என்ன? சோ அவங்கள சொல்லல,
சித்தி ஏற்கனவே நேர தொடர்பு கொண்டவா. அப்ப
நேர தொடர்பு கொண்டு வா. ரைட், அப்ப இது யார் தந்திருப்பாங்க? இந்த பிரேம், இது அதுல உள்ள பணத்தொகை.
பவுன பவுன் அண்ணா.
பகிர் பவுனண்ணாவா? அது யாரு?
ஓ, இல்லைன்னா
அப்ப பகிர் இல்லையா? அப்ப
பயிரும் இல்லாட்டி பவுன் அண்ணா ரெண்டாவது ஆள் தான் மாம்.
ரெண்டு தான் ஒரு ஆள், பவுனண்ணா மற்றும் பகீர் ரெண்டு தான் ஒரு ஆள்.
ஓ, பயிர். ஓ ஓ
ரைட், பாப்போம் பாப்போம் பிரேமில பாப்போம் யார் இந்த வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்னு. ஆனா நீங்க சொன்ன பேர்ல இல்ல ஆக்கல.
ஆ பவுன் அண்ணா அண்ணி, பவுன் அண்ணா அண்ணி தம்பியா
ரைட், பவுனண்ணா மற்றும் அண்ணா, அண்ணி, அஸ்வின், ஆருஸ்.
அண்ணி அண்ணா அண்ணி அஸ்வின் ஆரு ஆரு
சோ அவர்கள் தான் இந்த பணத்தையும் இதையும் தந்து மற்ற அவங்களுடைய இருவரும் சேர்ந்து தான் இதை செஞ்சவையல். சரி, அதை படிக்க சொன்னாங்க உங்களை ரெண்டு பேரும் படிங்க. டீச்சர் படிங்க பாப்போமா சத்தமாவ. என்ன வாழ்த்து டீச்சர் தானே பள்ளிக்கூடத்துல என்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற நீங்கள்? ஒரு நீங்க கதைக்கிறது எனக்கே கேட்கல.
அதே
இந்த பிள்ளைகளை வீழ படிக்கிறானே, சத்தமா சொல்லுங்க, வாசிங்க.
சொல்லுங்க.
சூரியன் சந்திரன் சாட்சியாய் நின்று சொந்தங்களும் பந்தங்களும் சுற்றத்தாரும் தொலைதூரத்து உறவினரும் நண்பர்களும் நெருக்கமான நேசங்கள் ஒன்று சேர ஆசீர்வதிக்கும் பொன்னான இந்த திருமண நாள் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கட்டும். வாழ்த்துவோர் பவுன் அண்ணா, அண்ணி, அஸ்வின், ஆருஸ்.
ஆரோஸ் தெரியுமா உங்களுக்கு? அவங்கள வேற தெரியாதா?
தெரியும்.
அவங்களையும் தெரியாதா?
ரைட், சரி, ஓகே. இவ்வளவு வாழ்த்து ஒன்று தந்து உங்களை ரொம்ப பிடிக்குமெல்லாம் சொல்லி தந்திருக்கிறோம். ஸோ அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி போகணும்.
ரொம்ப சந்தோஷம். அவங்க வர முடியவில்லை என்று சொல்லி கவலைப்பட்டவையல். ஆனா கூடிய சீக்கிரம் பிள்ளைன்ற பிறந்த நாளுக்கு இல்லைன்னா முப்பத்தொன்றுக்கு அப்படிலாம் வர வேணும்னு சொல்லியிருக்கணும். ஓகேவா?
ஓ ஓகே.
சந்தோஷமா?
ஓ
சரி, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவைக்கு நன்றி சொல்லு.
அவைக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க. சரி, வேற என்ன சொல்ல இருக்கா? இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு அதை காட்டுதாம வாசிப்பியா? சொல்ல போறியா? Right, okay. So இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு Ashna surprise M J Senthuran தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய உங்க இங்க வந்துள்ள அனைவருக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் நன்றியாம, எல்லாருக்கும் நன்றி. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எங்க அம்மா பேசுறா, அது கதி என்ன போங்க கூட போட்டு எடுக்க போறோம். என்னம்மா? ரைட், அப்படியா? ரைட், அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன? ரைட், நன்றி.
நன்றி.
சரி.